போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் பத்தொன்பது. சமரன் மேடையில் நின்று கொண்டிருந்தான். நான்கு வருடங்களுக்கு முன் அபராஜிதன் பட்டத்தை வென்றவன் கடந்த மகா சக்கர தேர்வில் வெறும் மூன்று நட்சத்திரங்களை மட்டுமே பெறுவான் என்று யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. அதே போல கடந்த வருடத்தில் மூன்று நட்சத்திரங்களை மட்டுமே வென்றவன் போன மாதம் நடந்த சோதனை போட்டியில் ஏழு நட்சத்திரங்களை பெறுவான் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. தற்போது மேடையில் நின்று கொண்டிருக்கும் சமரனுடைய முடிவு என்னவாக இருக்கும் என்பதை யாராலும் கணிக்க முடியவில்லை. அவ்வப்போது மாறி வரும் அவனுடைய சக்தியை பற்றி தெரிந்து கொள்ள அனைவரும் ஆர்வத்தோடு காத்து கொண்டிருந்தனர். மைதானத்தில் திரண்டிருந்த மக்களை பொருட்படுத்தாமல் சமரன் சுமிருதி பீடத்தின் அருகில் பணிவோடு நின்று கொண்டிருந்தான். மகா யோக சக்தி பெற்ற பெரியவர்கள் எழுந்து முன்வந்து சுமிருதி பீடத்தின் மீது கைகளை வைத்து பார்த்தார்கள். சுமிருதி மகாபீடம் மிகவும் பழமை வாய்ந்தது என்பதால் அது சிலருக்கு சரியான முடிவை தெரிவிக்கவில்லை என்று பலரும் சந்தேகித்தனர். அவர்களது சந்தேகத்தை பூர்த்தி செய்யும் விதமாகத்தான் மகா யோக தரம் பெற்ற பெரியவர்கள் அதன் அருகில் வந்து நின்றார்கள். அவர்கள் அதை சோதித்து பார்த்து அது சரியாக வேலை செய்கிறதா என்பதை நிரூபிக்க நினைத்தார்கள். எனவே அவர்கள் அந்த தூணுக்கு அருகில் வந்து அதில் கை வைத்து முடிவை அறிந்து கொள்ள முயற்சித்தார்கள். சோதனை போட்டியில் தனது மகன் ஏழு நட்சத்திர சக்தியை பெற வேண்டும் என்பதற்காக அருணேந்திரர் ஏதாவது சதி செய்திருக்க கூடும் என்று அனைவரும் சந்தேகித்தனர். அருணேந்திரரை மக்கள் பல வருடங்களாக நன்கு அறிந்திருந்தாலும் ஒருவேளை தன் மகனின் மீது இருக்கும் பாசத்தினால் அவரது மனம் உருகி செய்யக்கூடாததை செய்துவிட்டாரோ என்ற சந்தேகம் அனைவருக்கும் வந்துவிட்டது. அந்த சந்தேகத்தை நிவிர்த்தி செய்யும் விதமாகவும் அவர்கள் சுமிருதி பீடத்தை சோதித்து பார்க்க விரும்பினார்கள். சோதனை வெற்றிகரமாக முடிந்து சுமிருதி பீடத்தின் முடிவில் எந்த தவறும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட பிறகு சமரன் அந்த தூணில் தனது கையை வைத்தான். ஜானகி உட்பட அனைவரும் அவனது முடிவை தெரிந்து கொள்ள ஆவலாக காத்திருந்தனர். ஒட்டுமொத்தமாக அங்கே கூடியிருந்த அனைவரின் பார்வையும் தூணின் மீதுதான் பதிந்திருந்தது. கண்களை இமைக்காமல் உற்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ஜானகியால் அமைதியாக இருக்க முடியவில்லை. அவள் திரும்பி தனது சகோதரனிடம், உண்மையாவே போன தடவை ஏழு நட்சத்திரங்கள் கிடைச்சதா என்று கேட்டாள். வெளியூருக்கு சக்தி பயிற்சி பெற சென்றிருந்த ஜானகி பயிற்சியிலிருந்து இரண்டு நாட்களுக்கு முன்புதான் ஊர் திரும்பியிருந்தாள். எனவே அவள் சமரனுக்கு கிடைத்த நட்சத்திரங்களைப் பற்றி அறிந்து கொள்ள விரும்பினாள். அதனால் தான் தன் சகோதரனிடம் ஆச்சரியத்தோடு இப்படி ஒரு கேள்வியை கேட்டாள். ஆமா, அவன் ஏழு நட்சத்திரங்களை வாங்கினது உண்மைதான்.
அப்போ நான் கூட மைதானத்துல தான் இருந்தேன். நானும் அதை நேர்லயே பார்த்தேன். ஆனா எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. அவன் ஏதோ ஏமாத்து வேலை செஞ்சுதான் அதை வாங்கியிருக்கான். இல்லைன்னா எப்படி ஒரு வருஷத்துல ஒரு மனுஷனால நாலு நட்சத்திரங்களை கடக்க முடியும்? எனக்கே இதுல நிறைய சந்தேகம் இருக்கு என்றான் சூரியோதயன். ஜானகி கோபமாக சமரனை பார்த்து தனக்குள் சொல்லிக் கொண்டாள். போன வாட்டி நீ எத்தனை நட்சத்திரங்களை வாங்கியிருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. உன்னோட முடிவை இப்போ என் கண்ணால பாக்குற வரைக்கும் நான் எதையுமே நம்ப மாட்டேன் என்று நினைத்து கொண்டாள். பிறகு ஆழ்ந்த மூச்சை இழுத்துக்கொண்டு தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக் கொண்டாள். கடந்த முறை சமரன் ஏமாற்றியிருந்தாலும் இந்த முறை மகா யோக சக்தி பெற்ற பெரியவர்கள் சரிபார்த்த இந்த சுமிருதி பீடத்திலிருந்து அவன் தப்பிக்கவே முடியாது என்று ஜானகி உட்பட அங்கிருந்த அனைவரும் நினைத்து கொண்டார்கள். அவன் கை வைத்த சில வினாடிகளில் தூணில் நட்சத்திரங்கள் மிளிர்ந்தது. தூணில் பிரகாசித்த நட்சத்திரங்களின் எண்ணிக்கையை பார்த்த பிறகு அவளால் எதுவும் பேச முடியவில்லை. மேடையில் வைக்கப்பட்டிருந்த சுமிருதி பீடத்தில் எட்டு நட்சத்திரங்கள் தங்கத்தைப் போல ஒளிர்ந்தன. இதை கண்டவுடன் மைதானத்தில் கூடியிருந்த மக்கள் அனைவரும் திடீரென அமைதியாகிவிட்டார்கள். அவர்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். சிறிது நேரத்திற்கு முன்பு வரை மைதானத்தில் ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருந்த சலசலப்பு சத்தங்கள் கூட இப்போது கேட்கவில்லை. மைதானம் எங்கும் மௌனம் நிலவியது. அனைவரது பார்வையும் நட்சத்திரங்களின் மீதுதான் பதிந்திருந்தது. விருந்தினர்களுக்காக அமைக்கப்பட்டிருந்த சிறிய மேடையில் அமர்ந்திருந்தவர்கள் அனைவரும் முற்றிலும் அதிர்ச்சி அடைந்தனர். சமரன் உண்மையில் ஏழு நட்சத்திரங்களை எட்டியிருந்தானா என்று சரிபார்க்க நினைத்த மக்கள் தற்போது எட்டு நட்சத்திரங்களை கண்டதும் அவர்கள் அனைவரின் முகத்திலும் தாழ முடியாத ஆச்சரியம் வெளிப்பட்டது. ஒரு வருடத்தில் நான்கு நட்சத்திரங்களை கடந்து செல்வதையே நம்ப முடியாமல் இருந்த மக்களால் ஐந்து நட்சத்திரங்களை அவன் கடந்து விட்டான் என்ற விஷயத்தை ஜீரணிக்கவே முடியவில்லை. மக்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் கிசுகிசுத்துக் கொள்ளத் தொடங்கினார்கள். சும்மா சொல்லக்கூடாது, இந்த சமரம் மறுபடியும் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்திட்டானே, எப்படி இது சாத்தியமா இருந்திருக்கும்? ஒரே வருஷத்துல அஞ்சு நட்சத்திரங்களை கடந்துட்டானே என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இதையே தான் அருகில் இருந்தவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள். தாரகிய வம்சத்தின் எதிர்காலம் சரியானவரின் கையில்தான் உள்ளது என்பதை அது தெளிவாக உணர்த்தியது. அப்போது விருந்தினர் மேடையில் இருந்த ஒரு பெரியவர், அடேங்கப்பா, இதே வேகத்துல போனா இவன் இன்னும் பத்து வருஷத்திலேயே சக்தி சக்கரவர்த்தி ஆயிடுவான் போலயே என்றார். அபராஜிதன் பட்டத்தை பத்தி தெரியும், மகாயோக சக்தியை பத்தி கூட தெரியும், அது என்ன சக்தி சக்கரவர்த்தி என்றார் அவர் அருகில் அமர்ந்திருந்த நபர்.
சக்தி சக்கரவர்த்திங்கிறது ரொம்ப பெரிய சக்தியாம். அது ஆயிரம் அபராஜிதனுக்கு சமமான சக்தியாம். ஒருத்தர் சக்தி சக்கரவர்த்தி ஆயிட்டார்னா அவருக்கு பத்தாயிரம் ஆண்களை வீழ்த்தக்கூடிய பலம் கிடைச்சிடுமா. அது மட்டும் இல்ல, ஒருத்தர் சக்தி சக்கரவர்த்தி ஆயிட்டார்னா அது அவனோட வம்சத்துக்கே ரொம்ப பெருமைன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நிலையை அடைஞ்சவங்களுக்கு ராஜ மரியாதை தான் என்றார். அப்படியா? அந்த பதவிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கா என்றார் மற்ற நபர். அட, அது மட்டுமா, ஒரு வம்சத்தை சேர்ந்த ஒருத்தர் சக்தி சக்கரவர்த்தி ஆயிட்டார்னா அந்த வம்சம் மற்ற வம்சத்து மேல தங்களோட ஆதிக்கத்தை செலுத்த முடியும். ஆனா இதுல ஒரு சிக்கலும் இருக்கு. இப்பெல்லாம் யாரும் அந்த நிலைக்கு ஒருத்தர் உயர்றத பத்தி யோசிக்க கூட மாட்டாங்க. ஏன், என்ன சிக்கல்? சுமார் முன்னூறு வருஷத்துக்கு முன்னால ரெண்டு வம்சத்துக்கு நடுவுல போர் நடந்துச்சு. அந்த போர்ல சக்தி சக்கரவர்த்தியா இருந்தவரும் கலந்துகிட்டு போர் செஞ்சாரு. கோவத்துல அவரு ஒரே கையால பத்தாயிரம் போர் வீரர்களை கொன்னுட்டாராம். அதனால போரை நிறுத்திக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த சக்தி சக்கரவர்த்திய எப்படி சமாதானப்படுத்தலான்னு யோசிச்சாங்க. அந்த சக்தி யாருக்கிட்ட இருக்கோ அவங்கள கோவப்படுத்தவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கோவப்பட்டா பெரிய அழிவு ஏற்படும்னு சொல்லுவாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வர சக்தி சக்கரவர்த்தியா இருக்கிறவங்கள கோவப்படுத்த கூடாதுங்கிறதுல எல்லாருமே உறுதியா இருக்காங்க. சமரன் இளம் வயசுலேயே அபராஜிதன் ஆனதுல எல்லாருக்குமே சந்தோஷம்தான். ஆனா மற்ற வம்சத்துக்காரங்களுக்கு எங்க அவன் ஒரு சக்தி சக்கரவர்த்தியா மாறிடுவானோன்னு பயமும் இருக்கு என்றார். இது ஒரு புறம் இருக்க, அருணேந்திரர் தூணில் ஒளிர்ந்த நட்சத்திரங்களை பார்த்து தனது மகன் சிங்கம் என்பதை மீண்டும் நிரூபித்து விட்டதாக நினைத்து மகிழ்ச்சி அடைந்தார். ஒட்டுமொத்த தாரகிய வம்சத்தின் தலைவிதியையே மாற்றப்போகும் திறமை தன் மகனிடம் இருப்பதாக நினைத்து பெருமிதம் கொண்டார். எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் மகன் நிச்சயமா ஒரு நாள் என்னோட பேரை இந்த ஹீமாவாகினி முழுக்க நிலைநாட்டுவான். எனக்கு அவனை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். நான் அவனை குழந்தையிலிருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு அப்பாவா நான் அவன் மேல நிறைய நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் வச்சிருக்கேன். அதெல்லாம் கண்டிப்பா நிறைவேறிடுங்கிற நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு என்று நினைத்த அருணேந்திரரின் கண்கள் ஈரமாகி முகத்தில் சிறு புன்னகை மலர்ந்தது. அப்போது அவரை கவனித்த நித்யநந்தினி அவரிடம் சென்று, அரசரே, நீங்க ரொம்ப பாக்கியசாலிதான். நீங்க அருமையான மகன் அடைஞ்சிருக்கீங்க. உங்க மகன் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவராகவும் திறமையானவராகவும் இருக்காரு. எதிர்காலத்துல அவர் இன்னும் சிறப்பா வருவார்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். நான் இதுவரைக்கும் யார்கிட்டையும் பார்க்காத ஒரு அபூர்வமான விஷயம் அவர்கிட்ட இருக்கு என்று சமரனை புகழ்ந்து கூறினாள். அவளிடமிருந்து அப்படி ஒரு பாராட்டை கேட்ட பிறகு அருணேந்திரர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து விட்டார்.
ஆமாமா, நீ சொல்றது சரிதான். இப்ப கூட நான் அவனை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். என்னோட பையன்கிறதுனால சொல்லல, நிஜமாவே அவன் ஒரு அபூர்வ பையன்தான். பல நேரங்கள்ல அவன் பல பேரை ஆச்சரியப்படுத்துவான். உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வருஷம் விடாம முயற்சி பண்ணதுனால அவன் மறுபடியும் தன்னோட திறமையை நிரூபிச்சிட்டான்
என்று பெருமிதத்தோடு கூறினார். நித்யநந்தினி மகிழ்ச்சியில் புன்னகைத்தாள். சமரனின் சக்திகள் அப்படியே நிலைத்திருக்குமா அல்லது மீண்டும் போய்விடுமா என்பது அவளுக்கு தெரியாது. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு விஷயம் மட்டும் உறுதியாக தெரிந்தது. அவள் சமரனுக்கு ஒரு ரசிகையாக மாறியிருந்தாள். மேடையில் நின்றிருந்த சமரனை புன்னகையுடன் பார்த்து மனதில் ஒரு திட்டம் தீட்டினாள். இவன் கூட நெருங்கி பழகுனா தாரகிய வம்சத்தோட நெருங்கி பழகுற வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சுலபமா இருக்கும் என்று நினைத்து கொண்டே அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அதே நேரம் ஜானகியும் அவனை திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள். சூரியோதயனை பார்த்து, அண்ணா, போன தடவை அவனுக்கு ஏழு நட்சத்திரம் கிடைச்சதா தானே சொன்னீங்க, இப்போ எப்படி எட்டு நட்சத்திரம் கிடைச்சது என்றாள்.
ஐயோ, நான் ஒன்னும் பொய் சொல்லல. போன மாசம் ஏழு தான் இருந்துச்சு. நான் என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். ஆனா இப்போ எப்படி அது எட்டா மாறுச்சுன்னு தான் எனக்கு சுத்தமா புரியல
என்று ஆச்சரியம் மாறாத குரலில் கூறினான். ஒரே மாசத்துல எப்படி ஏழு நட்சத்திரங்கள்ல இருந்து எட்டு நட்சத்திரத்துக்கு உயர முடியும்? இதெல்லாம் நடக்கிற காரியம் தானா? மூணு வருஷத்துக்கு முன்னால நான் அவனை பார்க்கும் போது கூட அவன் இவ்வளவு வேகமா இல்லையே. இப்போ எப்படி ஒரே வருஷத்துல அஞ்சு நட்சத்திரத்தை கடந்தான்? எனக்கு தலையே சுத்துற மாதிரி இருக்கு. இது எப்படி நடக்கும்
என்றாள் ஜானகி. என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? அவ முடிவை பார்த்து எனக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு. அப்படியே உள்ளுக்குள்ள இருந்து பத்திக்கிட்டு வருது
என்று சொல்லிக்கொண்டே அவன் மேகராணியை பார்த்தான். அவள் மகிழ்ச்சியோடு சமரனுக்காக கைத்தட்டி கொண்டிருந்தாள். அதை சூரியோதயனால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. அவன் மேகராணியை ஒருதலையாக காதலித்து வந்தான். அதையறிந்த மேகராணி அவனை முற்றிலுமாக புறக்கணித்து விட்டாள். சமரன் தன்னை சுற்றி நின்று கொண்டிருந்த மகா யோக சக்தி பெற்ற பெரியவர்களை பார்த்து, என்னுடைய சோதனை முடிந்து விட்டதா? நான் போலாமா என்று பணிவோடு கேட்டான். அதுவரை பிரமிப்பில் ஆழ்ந்திருந்த அவர்கள் சுயநினைவை அடைந்து, ஆம், உங்கள் சோதனை முடிந்துவிட்டது, நீங்கள் போகலாம் என்று கூறினார்கள். அவன் கையை எடுத்தவுடன் தூணில் இருந்த பொன் நட்சத்திரங்கள் மறைந்து விட்டன. ஆனால் அவை மறைந்த பிறகும் அங்கிருந்தவர்கள் இன்னும் ஆச்சரியத்தில்தான் இருந்தனர். அதுவரை பயிற்சி மைதானத்திலும் அமைதிதான் நிலவியது. அந்த அமைதிக்கு நடுவே மேகராணி மட்டும் தனது நண்பனுக்காக கைதட்டிக் கொண்டிருந்தாள். அப்போது மேடையிலிருந்த ஒரு பெரியவர் கரகரப்பான குரலில் பேசத் தொடங்கினார்.
எல்லாரும் கவனிங்க, இதோட சோதனை முடிந்துவிட்டது. இப்போது வழக்கம் போல இங்கே குறைந்த தரத்தில் இருக்கும் யார் வேண்டுமானாலும் உயர்ந்த பதவியில் இருக்கிற யாருக்கு வேண்டுமானாலும் சவால் விடலாம். யாராவது முன் வந்து இதை செய்ய விரும்புகிறீர்களா என்று கேட்டார். இதை சொல்லிவிட்டு அங்கிருந்த அனைவரையும் கூர்ந்து கவனித்தார். இந்த சவால் வெறும் சம்பிரதாயமாக இருந்தாலும் அனைத்து தரப்பினரும் இது தங்களது திறமையை மீண்டும் நிரூபிக்க கிடைத்த ஒரு பொன்னான வாய்ப்பாகத்தான் நினைத்தார்கள். அவருடைய அறிவிப்பை கேட்ட பிறகு அங்கிருந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் சலசலக்கத் தொடங்கினர். சிறிது நேரத்திற்கு முன்பு அங்கே சூழ்ந்திருந்த அமைதிக்கு நேர்மாறாக இப்போது எல்லா பக்கங்களிலிருந்தும் பேச்சுக்குரல்கள் கேட்டுக்கொண்டே இருந்தது. யாராவது சமரனுக்கு சவால் விடுவார்கள் என்று சிலர் நினைத்தார்கள். வேறு சிலரோ சமரனை புகழ்ந்து பேசுவதில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் யாருக்கும் சமரனை சவால் விட தைரியம் வரவில்லை. அனைவரும் ஏழு நட்சத்திரங்களுக்கு மேல் இருந்தனர். அதாவது ஒவ்வொருவருக்கும் அவர்களின் சொந்த பலத்தின் மீது நம்பிக்கை இருந்தது. அவரவருக்கும் தனித்தனியே நுட்பங்கள் இருந்தன. ஆனால் சமரனுடன் தைரியமாக போரிடும் துணிச்சல் மட்டும் அங்கு யாருக்கும் இருக்கவில்லை. சமரன் இன்னும் கூட மேடையில் தான் நின்று கொண்டிருந்தான். சமரன் மிகுந்த நம்பிக்கையோடு மேடையில் நின்று தனக்கு யாராவது சவால் விடுகிறார்களா என்பதை பார்த்து கொண்டிருந்தான். இந்த முறை அவன் அதற்கு முழுமையாக தயாராக இருந்தான். ஏன் யாரும் முன்வர மாட்டேங்கிறாங்க? யாருமே சவாலுக்கு வரலன்னா அப்புறம் நான் எப்படி என்னோட திறமையை வெளிப்படுத்துறது என்று யோசித்தான். அப்போது கூட்டத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. அது வேறு யாரும் அல்ல, சூரியோதயன்தான் தன் தலையை உயர்த்தி தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு மேடையை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவன் மேடைக்கு அருகில் வந்தபோது திடீரென்று ஒரு கை அவனை தடுத்து நிறுத்தியது. அவன் திரும்பி பார்த்தபோது ஜானகிதான் அங்கே நின்று கொண்டிருந்தாள். அவள் ஏன் தன்னை தடுக்கிறாள் என்று அவனுக்கு புரியவில்லை. ஏன் ஜானகி, என்னாச்சு? எதுக்காக என்ன தடுக்கிற? நான் இப்ப எதுக்காக போறேன்னு தெரிஞ்சுதான் என்ன தடுக்கிறியா என்று கேட்டான். நல்லா தெரிஞ்சுதான் பண்றேன். உனக்கு என்ன மூளை குழம்பி போச்சா? நீ என்ன காரியம் பண்றேன்னு தெரிஞ்சுதான் பண்றியா? ஏன், நீ என்ன சொல்ல வர? எனக்கு ஒன்னும் புரியல என்று அவன் ஒன்றும் புரியாமல் கேட்க, அவன் கிட்ட இப்ப எட்டு நட்சத்திரங்களோட சக்தி இருக்கு. உன்னால அவனை எப்படி ஜெயிக்க முடியும்னு நினைக்கிற? இப்போ இருக்கிற நிலைமையில நீ அவனை சவாலுக்கு கூப்பிட்டா கண்டிப்பா எல்லார் முன்னாடியும் தோத்து தான் போவ. அப்படி நீ தோத்து போயிட்டனா நம்ம குடும்பத்தோட மரியாதை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா? நம்ம குடும்பத்துக்குன்னு இந்த ஊர்ல ஒரு மரியாதை இருக்கு, அது உனக்கே நல்லா தெரியும். அவனுக்கு சவால் விடுற எண்ணத்தை தயவு செஞ்சு விட்டுரு. அதுதான் உனக்கு நல்லது. உனக்கு மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்துக்கே அதுதான் நல்லது என்றாள் ஜானகி.
அவள் சொல்வதைக் கேட்ட சூரியோதயன் அப்படியே ஒரு கணம் நின்று விட்டான். அவனது கண்கள் மேகராணியின் பக்கம் திரும்பியது. அவள் சமரனை அன்போடு பார்த்து கொண்டிருந்தாள். அதை சூரியோதயனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் தன்னையும் அப்படி பெருமையோடு பார்க்க வேண்டும் என்று ஏங்கினான். பற்களை கடித்தபடி ஜானகியின் கையை உதறிவிட்டு கோபமாக அவளிடம், எதுக்கு என்ன இப்ப தடுக்கிற? எனக்கு எட்டு நட்சத்திரங்கள் கிடைச்சு ஒரு வருஷம் ஆகுது. இந்நேரத்துக்கு என்னோட சக்தி இன்னும் அதிகமாயிருக்குமே தவிர எப்படி குறைஞ்சிருக்கும்? அவனுக்கு எட்டு நட்சத்திரங்கள் இப்போதான் கிடைச்சிருக்கு. ஆனா எனக்கு அது எப்பவோ கிடைச்சாச்சு. என்னால கண்டிப்பா அவனை ஜெயிக்க முடியும் என்றான். அவனுடைய பிடிவாதமான பேச்சை கேட்ட ஜானகி அதிருப்தி அடைந்தாள். அவனுடைய கோபத்துக்கு காரணம் பொறாமைதான் என்பதை அவளால் நன்றாக புரிந்து கொள்ள முடிந்தது. அவனை எவ்வளவோ தடுக்க முயன்றும் அவளால் முடியவில்லை. அவன் சமரனுக்கு சவால் விட முடிவு செய்து விட்டான். அவன் தனது முடிவிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்ட ஜானகி ஒரு சிறிய பையிலிருந்து பச்சை நிற மாத்திரை ஒன்றை வெளியில் எடுத்தாள். தன்னை யாராவது கவனிக்கிறார்களா என்று சுற்றும் முற்றும் பார்த்தாள். அந்த மாத்திரையை ரகசியமாக அவன் கையில் திணித்தாள். அவன் அந்த மாத்திரையை பெற்றவுடன், இது என்ன இது என்று கேட்க அவள் அவனுடைய காதில் கிசுகிசுத்தாள். நான் எவ்வளோ சொன்னாலும் நீ என் பேச்சை கேட்க போறதில்லைன்னு எனக்கு நல்லாவே புரியுது. இது மிலாஞ்சி பானத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு மாத்திரை. இதை சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரத்துக்கு அபராஜிதன் சக்தி உனக்கு கிடைக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இதுக்கு ஒரு பக்க விளைவும் இருக்கு. அடுத்த மாசத்துல நீ படுக்கையில படுத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால உனக்கு இது தேவையில்லைன்னா நீ இதை பயன்படுத்த வேண்டாம் என்றாள். அவளுடைய வார்த்தைகளை கேட்டு சூரியோதயனின் கண்கள் மலர்ந்தன.
இது போதும், எனக்கு இதுவே போதும். ரொம்ப நன்றி. இதை வச்சு முதல்ல நான் அவனை இத்தனை பேர் முன்னாலையும் ஜெயிச்சு காட்டுறேன். குறிப்பா அந்த மேகராணியே அவனை பார்த்து சிரிக்கும்படி பண்றேன். அது போதும் எனக்கு
என்று சொல்லிவிட்டு மேடையை நோக்கி நகர்ந்தான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.